இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான முக்கியமான செய்திதான், இஸ்ரேலுடனான இராணுவ ஒத்துழைப்பை நிறுத்தி வைப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த பின்னடைவு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகும் அந்த ப்ரொபோசலை நாங்கள் ஏற்றுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னும் அவங்க அஃபீஷியலாக சமாதானம் எப்போ நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுங்கிறத சொல்லலை. ஆனால் இதில் இருந்து ஒரு விவகாரம் தெரிய வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் 602வது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் மீது 600 நாட்களுக்கு மேலாக யுத்தம் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கிழக்கு நாடுகள் பல இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள், மேற்கு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு எதிராக, குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எப்போதுமே எடுத்து வந்தன, எடுத்து வந்திருக்கின்றன. இதே நேரத்தில் தற்போதைய சூழல் அதற்கு மாற்றமாக மாறிக்கொண்டு வருவதை நம்ம எப்போதும் பார்க்க முடியும். என்ன காரணம்னா, ஐரோப்பிய நாடுகள் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக காசாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அது தொடர்பான மிக முக்கியமான செய்திகளுக்கு முன்பதாக இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான முக்கியமான செய்திதான், இஸ்ரேலுடனான இராணுவ ஒத்துழைப்பை நிறுத்தி வைப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த பின்னடைவு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம் என்று சொன்னா, இஸ்ரேலுடனான இராணுவ ஒத்துழைப்புகளை அமெரிக்கா நிறுத்துகிற போது இஸ்ரேலுடைய அடுத்த கட்ட தாக்குதல்கள் எல்லாம் பலத்த பின்னடைவை சந்திக்கும் என்பது மட்டுமல்லாமல் அவர்கள் நினைத்தது போல் ஆடுவது மிக மிக குறைவடையும் என்பதும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்ரேல் எந்த நேரத்திலும் வம்படியாக வீம்பாக ஈரான் மீது ஏதாவது ஒரு தாக்குதலை நடத்தக்கூடும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. இந்த தாக்குதல் நடத்தப்படக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது அமெரிக்கா. காரணம் என்னன்னு சொன்னா, அமெரிக்கா ஈரானோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை சக்சஸாக ஓடிக்கொண்டிருக்கு. 5 கட்டம் பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில கட்ட பேச்சுவார்த்தைகளோட அவங்க ஒரு ஒப்பந்தத்துக்கு போயிருவாங்க. இந்த ஒப்பந்தத்தை சீர்குலைத்து அமெரிக்காவையும் ஈரானையும் ஒன்றோடு ஒன்று மோத விடுவதுதான் இஸ்ரேலுடைய நோக்கம் என்பதை மிக தெளிவாக உணர்ந்து கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதனால் தான் எக்காரணம் கொண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, அப்படி தாக்குதல் நீங்கள் நடத்தினால் உங்களோடு நாங்கள் இராணுவ ரீதியாக ஒத்துழைக்க மாட்டோம் என்கிற இராணுவ ஒத்துழைப்பை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக உடனடியாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான்.
இஸ்ரேலுக்கு. ஏன்னா ஈரான் மீது தாக்குதல் நடத்தி, ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி, அந்த நேரம் பார்த்து அமெரிக்காவை உள்ளே இழுத்து ஈரானோடு ஒரு யுத்தத்தை தூண்டி விடுவதற்கு யூதர்கள் வல்லமையாக எப்படியெல்லாம் யோசிப்பாங்களோ சூழ்ச்சி பண்றதுக்கு அந்த மாதிரி யோசிச்சாங்க. அதுல சுதாகரித்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா என்கிற செய்தி தான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிற நேரத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி காட்ஸ் இன்றைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்களில் இஸ்ரேல் அதிகமான குடியேற்றங்களை உருவாக்கி வருகிறது. புதிய 22 ஊர்களை அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க பலஸ்டைனை கைப்பற்றி. அதுல என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேலியர்களை கொண்டு வந்து குடியமர்த்துறாங்க. இது பிழை என்று சர்வதேச நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலி காட்ஸ் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இம்மானுவேல் மக்ரான் பிரான்சினுடைய அதிபருக்கும் அவரை சார்ந்த மற்ற நாடுகளுடைய அவர்களுடைய நண்பர்களுக்கும் இது ஒரு பாடம் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா நீங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பு என்று சொல்றீங்க, அப்படி அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடியே பாலஸ்தீனத்தின் பெரும் பகுதிகளை நாங்க பிடிச்சு கொள்றோம் பாருங்கன்னு சொல்லி வீம்பாக, ஏன்னா பாலஸ்தீன தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்கன்னா எந்தெந்த எல்லைன்றதை போட்டுருவாங்க. இந்த எல்லைகள்ல எல்லாம் அவங்கள இஸ்ரேலியர்களை கொண்டு வந்து குடியமர்த்திட்டு அது எங்களுடைய எல்லைகள் என்று சொல்வதற்காகத்தான் இதை செய்கிறோம் என்று அவங்க ஒரு அறிவிப்பு விடுத்த நேரத்தில் உடனடியாக அதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார் பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மக்ரான். எனக்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம் ஒருபுறம், ஆச்சரியமும் என்னன்னு கேட்டால் இம்மானுவேல் மெக்ரானே திரும்பி நிற்க வச்சுட்டாங்களே, அந்த அளவுக்கு இஸ்ரேலுடைய நிலை மாறி இருக்கிறது, அவ்வளவு தோல்வியை நோக்கி நகர்கிறார்கள். இம்மானுவேல் மெக்ரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பலஸ்டைன் என்கிற ஒரு நாட்டை தனி நாடாக தனி அரசாங்கமாக அங்கீகரிப்பது உலக நாடுகளுடைய தார்மீக கடமை. காசாவுல மனிதாபிமான உதவிகள் வழங்கப்பட வேண்டும், இஸ்ரேல் உதவிகள் வழங்குவதற்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும், உடனடியாக யுத்தத்தை நிறுத்த வேண்டும், இல்லாவிட்டால் இதை தாண்டிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்கிறது மட்டுமல்ல, அதை தாண்டிய சில செயல்பாடுகளையும் நாங்கள் முன்னெடுப்போம் என்று அவர் இன்றைக்கு அதிரடி பதில் கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் பின்லாந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மேலதிகமாக 22 ஊர்களை உண்டாக்குவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பின்லாந்தும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு அறிக்கையை வெளியிட்டு கண்டனம் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவம் எப்படின்னு சொல்றதுன்னா, இன்னைக்கு வச்சு செய்யறேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டு காட்டியிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. என்னன்னா, காசாவுக்குள்ள யுத்தத்துக்கு மேல் யுத்தம் நடக்குது, நடக்கிற யுத்தத்தில் உயிர்களை பாதுகாக்கிறதுக்கே முடியாத ஒரு நிலைமை இருக்குது. அப்போ ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னு கேட்டால், காசாவுக்குள்ள போய் குப்பைகளை அள்ளுவது, அந்த துப்புரவு பணிகளை மேற்கொள்வது, அதே போன்று மற்ற மற்ற சில வேலைகளை செஞ்சு நாங்கள் பாலஸ்தீன மக்களுக்காகத்தான் செயல்படுகிறோம் என்று சொல்லி ஒரு குரூப், பலஸ்டைன் மக்களை போன்ற ஒரு குரூப் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் செயல்பட்டு வந்து கொண்டிருந்தார்கள். இவங்க யாருங்கிறத மிக துல்லியமாக கண்டறிந்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு அந்த ரகசிய படையினுடைய 13 பேருக்கு மரண அடி கொடுத்திருக்கிறது. 13 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்க யாருன்னு சொன்னா மொசாதுடைய ஆட்கள். அவங்களோட வேலை என்னன்னா காசாவுக்குள்ள துப்புரவு பணி செய்கிற மாதிரி, அதாவது கார்பேஜ் எடுக்கிறது, எந்த மாதிரி ஒரு வேலைகளை செய்கிற மாதிரி அவங்க இருப்பாங்க. பார்த்தா நீங்கள் துப்புரவு பணி செய்கிறாங்க, குப்பல்ற குரூப் இது. இவங்க காசாவினுடைய சுகாதார அமைச்சுக்கு கீழே இருக்கிறாங்க, காசா கவர்னேட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. அவங்க தான் 25 லட்சம் மக்கள் இருக்கும்போது இவங்க யாருங்கிறத அடையாளம் காண முடியாதுல்ல சில நேரங்களில். அந்த மாதிரி மக்கள் புரிஞ்சு கொள்வாங்க. அது மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முனிசிபல் கவுன்சிலுடைய அந்த ட்ரெஸ்ஸில், கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் போடுவாங்கல்ல குப்பாள்ற சகோதரர்கள், அந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இவங்க செய்கிற வேறு என்னன்னு சொன்னால் துப்புரவு பணி செய்கிற மாதிரி இருந்து கொண்டு காசாவினுடைய போராளிகளை கண்காணிப்பது. அதே மாதிரி உள்ள உணவுப் பொருட்கள் வரும்போது அந்த உணவுப் பொருட்களை இஸ்ரேலி ஃபோர்ஸஸே களவெடுப்பாங்க. அந்த களவெடுக்கிறதுக்கு இவங்க தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க. இந்த குரூப்பை கண்காணித்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு 13 பேரை உடனடியாக சுட்டு தள்ளி இருக்கிறது, அழித்திருக்கிறது. இந்த 13 பேரும் அழிக்கப்பட்டது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையிலும் என்ன சொல்றாருன்னா, இவர்கள் எங்களை கண்காணிக்க வந்தார்கள், இவர்களை நாங்கள் கண்காணித்தோம், இவர்கள் மொசாதுடைய ஆட்கள், எனவேதான் இவர்களை கபருக்கு அனுப்ப வேண்டிய நிலைமை வந்துச்சு. இது மாதிரி எங்க யார் இருந்தாலும் தட்டி தூக்குவோம். யோசிச்சு பாருங்க, 600 நாளாக யுத்தம் நடக்குது. இந்த 600 நாட்களுக்குள்ளாக யுத்தம் பண்றதை தாண்டி தங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உளவுப்படையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவுத்துறையும் மிக துல்லியமாக காரியமாற்றி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதிலேயும் அவங்க ஜெயித்திருக்கிறாங்க என்கிற நிலையில தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு ஜியோனிச படையை நாங்கள் மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே 10க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ் பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. 10க்கு மேற்பட்டவர்கள் இங்க, அதுல 13 பேர்னா 23 பேர் என்று அர்த்தம். இதை தாண்டி ஹரேட்ஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹரேட்ஸ் பத்திரிகை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய இடங்களை மாற்றி மாற்றி வைப்பதினூடாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய இராணுவத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தால் அவர்களை கண்டறிய முடியாத ஒரு நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் 54 பேர்ல 20 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று எங்களுக்கு அறிய கிடைக்கிறது. எனவே இது இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவாக, தோல்வியாக மாறி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதனுடைய துணை இராணுவ குழுவும் இணைந்து இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பைத்துலாகியா பகுதிகளில் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் 14 பேர் தனியாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இங்க 14, அங்க 10, 24, ஆல்ரெடி 13, 37 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு தெரியும், யமனுடைய சன்ஆ விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி சன்ஆ விமான நிலையம் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இனிமேல் தலையெடுப்பாங்களா என்று நினைத்திருந்தது இஸ்ரேல். ஆனால் இன்றைக்கு மீண்டும் இஸ்ரேல் மீது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவு 2 ஏவுகணை தாக்குதல்களை பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி நடத்தி இருக்கிறது. அந்த தாக்குதல்கள் காரணமாக பென்குரியன் விமான நிலையத்தினுடைய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. விமான நிலையம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்தை நோக்கிய இந்த தாக்குதல்களுக்கும் நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. நீங்கள் எத்தனை பதிலடி தந்தாலும் நாங்கள் தாக்குவதை நிறுத்த மாட்டோம், காசாவில் யுத்தம் நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை என்று அவர்கள் இன்றைக்கு முன்வைத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆல்ரெடி அமெரிக்கா முன்வைத்திருக்கக்கூடிய சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்வதாக ஒப்புக்கொள்வதாக அறிவித்திருக்கிறார். இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களுக்கான ஒரு 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம செஞ்சு வர்றோம். அதில் முதல் கட்டமாக 5 வீடுகளை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். 5 வீடுகளும் ஆல்மோஸ்ட் தற்போது கம்ப்ளீட் ஆகி இருக்குது. இன்னொரு 1 வீக்கில் பெரும்பாலும் பெயிண்ட் அடிக்கிற வேலைகளை முடிச்சிருவாங்க. கரண்ட் வயரிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்ததாக உள்ள வேலைகளையும் ஃபினிஷ் பண்ணிடுவாங்கங்கிறது நமக்கு தெரியுது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இதற்காக நிறைய உதவிகளை செய்திருக்கக்கூடிய சகோதரர்கள், எல்லா சகோதரர்களும், இன்னும் சொல்லப்போனால் நம்ம டெய்லி நாங்கள் பார்க்குறோம். நேற்று கூட ஒரு சகோதரர் 170 ரூபா இதற்காக தந்திருக்கிறார். உண்மையிலே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரால் அதுதான் முடியும், அதை தர்றார். எனவே அவருடைய பங்களிப்பும் இதில் இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான ஒரு செய்தி நமக்கு இருக்குது. இப்படி அவங்களால எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் தர்றாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களோட பங்களிப்பும் இதில் இருக்குதுங்கிறது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான். எனவே அல்லாஹ் இது அத்தனைக்கும் அத்தனை பேருக்கும் கூலி தர பொருத்தமானவன், கூலிகை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். அதே நேரத்தில் இது எல்லாமே நீங்கள் தரக்கூடிய தான தர்மம், ஜக்காத்து, சதக்கா நிதிகளை கொண்டு தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். 14 வீடுகள் நம்ம கட்டணும். அதில் 5 வீடுகள் அல்லாஹ்வுடைய உதவியால் பெரும் பாடுபட்டு அல்ஹம்துலில்லான்னு நம்ம அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் இது தொடர்பான வரவு செலவு எவ்வளவு நமக்கு கிடைத்திருக்கிறது, எவ்வளவு செலவழிச்சிருக்கிறோம், இன்னும் எவ்வளவு தேவைப்படுகிறது என்கிற விவகாரங்களையும் உங்களோடு நம்ம பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே ஓப்பன் தான், டயரி எல்லாம் கிடையாது. இது சிலபஸ் புக்கு மாதிரி புரட்டி பார்க்க முடியும். ஏன்னா நான் இதை செய்யவும் இல்லை, நீங்கள் இதை செய்யவும் இல்லை, நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ங்கிறதுனால நாம் செய்கிற பணியை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாயும் இந்த மக்களுக்காக செலவு செய்யப்படுகிறது என்பதற்கான அந்த நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கிற போது தான் மேலதிகமாக நம்ம நிறைய சேவைகளை இந்த மக்களுக்கு பண்ண முடியும். எனவே இந்த மக்களுக்கான இந்த பணி தொடர வேண்டும். நிறைய தேவையுடைய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம வரும்போது டெய்லி மருத்துவ உதவி கேட்குற மக்களை பார்க்குறோம். மற்ற மற்ற உதவிகளை நிறைய சகோதர சகோதரிகள் கேட்குறாங்க. எங்களால் முடிஞ்சதை தாம்மா நாங்களும் பண்ண முடியும். நிறைய நீங்கள் எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ண பார்க்குறோம். அதே மாதிரி நிறைய படிக்கிற பிள்ளைகளை எஜுகேஷன் ஹெல்ப் கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதுக்கு முன்னுரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம சமூகம் கல்வியில் எவ்வளோ பின்தங்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். எனவே அல்லாஹினுடைய அருளால் இந்த பணி வெற்றிகரமாக முடிய வேண்டும். மேலதிகமாக நம்ம நிறைய பணிகளை செய்யணும். எனவே இந்த பணிகளுக்காக நிறைய உதவிகளை செய்யுங்க. உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை தந்து உதவுங்க. முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாகவே உங்களுடைய உதவிகளை வழங்க முடியும். இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு உதவிகளை வழங்க முடியாது என்று இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு என்னை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அது என்னுடைய தொலைபேசி இலக்கம்தான். எனவே தொடர்பு கொண்டு அதுக்குரிய விவகாரங்களை கேட்டிங்கன்னா அதனுடைய தெளிவுகளை நம்ம தர தயாராக இருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கான இந்த செயல்பாட்டில் முன்கொண்டு செல்வோம். அதன் மூலமாக நாளை மறுமையில் நீங்களும் நானும் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகும் அந்த ப்ரொபோசலை நாங்கள் ஏற்றுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்னும் அவங்க அஃபீஷியலாக சமாதானம் எப்போ நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுங்கிறத சொல்லலை. ஆனால் இதில் இருந்து ஒரு விவகாரம் தெரிய வருகிறது. எதிர்வருகிற ஒரு சில நாட்களுக்குள்ளாக காசாவிலே ஒரு 70 நாட்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு 90 நாள் கேட்டாங்க. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலோட பேசி 70 நாட்கள் முதல் கட்ட ஒரு சீஸ்ஃபயர் சமாதான உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொள்கிறார்கள். அப்படி ஒப்புக்கொண்டால் எல்லா பொருட்களுமே காசாவுக்குள்ளே வரணும். இந்த பேர்ச்சம்பளம் கொண்டு போய்கள் அது காசாவுக்குள்ள. இது மாதிரி சில தடைகள் இருக்குது. எந்த தடையும் இல்லாத அத்தனை உணவுகள், கட்டுமான பொருட்கள் உட்பட, கட்டுமான பொருட்கள் உள்ள வருதுனாலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி போறாங்கன்ற அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ், அது பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு மிகப்பெரியதொரு வெற்றி. ஏன்னா உடஞ்சதையெல்லாம் நாங்கள் திருப்பி கட்டணும், அதுக்கான கட்டுமான பொருட்கள் எந்த நாடு தந்தாலும் அதை தடுக்கக்கூடாது என்கிற ஒப்பந்தத்தோடு தான் நடைபெறுகிறது. எனவே இந்த ஒப்பந்தம் தொடர்பாக முழு விவரம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம். சிலாகித்து பேச வேண்டிய ஒரு ஒப்பந்தம் அது இன்ஷா அல்லாஹ். அது வந்ததுக்கு பிறகு முழுமையான நாம பேசுவோம். ஆனால் இப்படி ஒரு நலவு நடக்கப் போகிறது என்பதையும் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கிற அதே நேரம் இன்றைக்கு நம்ம வெளியூர் பயணத்தில் இருக்கிற காரணத்தினால இந்த வீடு கட்டுகிற பணிகளை கண்காணிக்க வேண்டி இருக்கிறதுனால வெளியில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு Video ரொம்ப தாமதமாகத்தான் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இன்னொரு Video போட இருக்கிறோம். இந்த வீடியோவெல்லாம் நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத, பிஹைண்ட் the scene என்ன நடக்கிறதுங்கிறத ஒரு Video போட இருக்கிறோம். அந்த வீடியோவையும் கட்டாயம் அனைவரும் பார்ப்பதோடு ரஸ்மினமய சி அப்டேட்ஸ் என்கிற நம்முடைய புதிய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரஸ்மினமய சி நியூஸ் என்கிற நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்களும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்வதோடு பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கு எதிரான இந்த தாக்குதல்கள் நடத்தக்கூடிய இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து குனூத்து நாசிலாவை ஓதி வாருங்கள். ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.